இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். மோடியினுடைய நண்பர் அதானி இருக்கிறார் அல்லவா? அதானிக்கு எதிராக இந்தியாவில் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டம் வெடிக்க காத்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அது நடக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ நான் எல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது தொலைக்காட்சிகளில் ஒரு விளம்பரம் பார்ப்பேன். பாம்பன் பாலத்தின் உறுதி சங்கர் சிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சங்கர் சிமெண்டினுடைய விளம்பரங்கள் பார்த்துருக்கிறோம், டால்மியா சிமெண்ட் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ சமீப காலமாக கடந்த ஒரு ஒரு பத்து பதினெண்டு வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிமெண்ட் நிறுவனங்களுடைய விளம்பரங்கள் எல்லாம் பெருசாக இல்லை. எங்கேயுமே இதை பற்றி பேச்ச மூச்சை காணோம். இந்தியா முழுவதும் ஒரே சிமெண்ட் தான் வியாபித்திருக்கிறது. அது என்ன சிமெண்ட் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அம்புஜா சிமெண்ட். அம்புஜா சிமெண்ட் யாரோடது? அதானியோடது இல்லையா? அதானியினுடைய அம்புஜா சிமெண்ட் மட்டும்தான் இந்தியாவில் எங்கேயும் எல்லா இடத்திலையும் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும் என்பது மோடியினுடைய ஆசை. இதற்காக மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த அம்புஜா சிமெண்ட் என்று சொல்லக்கூடிய கம்பெனியுடைய அந்த நிறுவனத்திற்கு பல்வேறு சலுகைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் இல்லையா? இது என்ன மோடியினுடைய அப்பா சம்பாதித்த காசா என்ன? எடுத்து கொடு, மக்களுக்கு மக்களுடைய நிலம் தானே, மக்களுடைய வளங்கள் தானே, எடுத்து கொடுக்கறதுல என்ன கவலை இல்லையா? ஓகே, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த அம்புஜா சிமெண்டினுடைய ஒரு நிறுவனம் மகாராஷ்டிராவில் மும்பைக்கு அருகில் இருக்கக்கூடிய கல்யாண் நகர்ல ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு திட்டம். இந்த திட்டத்திற்காக, அதாவது திட்டம்னா சாதாரணமான திட்டம் இல்லை, நீங்க நல்லா பார்த்துக்கணும். மும்பைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய ஏறத்தாழ இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று மூன்று ஹெக்டர் ஏக்கர் நிலம், எவ்வளவு பெரிய பரப்புன்னு பாருங்க. இந்த பரப்பை முழுமையாக கையகப்படுத்துவது. இதுல பல ஊர்கள் வருது. அதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா மோகேன், மண்டா, அட்டாலி, அம்பிலி இப்படி சொல்லக்கூடிய ஏராளமான கிராமங்கள் அந்த அதை சுற்றுவட்டார பகுதிகளில் வருது. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கூட்டி நேற்றைக்கு கருத்து கேட்கக்கூடிய நிகழ்வை நடத்தி இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுல தான் இந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் எல்லாரும் வந்து ஒரு செய்தியை தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்த காரணத்திற்காகவும் மோடியினுடைய நண்பனாக இருக்கக்கூடிய அதானியினுடைய இந்த சிமெண்ட் தொழிற்சாலையை நாங்கள் இங்கே அனுமதிக்கவே மாட்டோம். எங்களை மீறி நீங்கள் ஏதாவது பண்ண நினைச்சீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் இங்கே வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் இப்போ திருட்டு, வாக்கு திருட்டின் மூலமாக தான் அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிரூபணமாயிருச்சு இல்லையா? வாக்கு திருட்டு நடத்தி ஆட்சிக்கு வருபவர்கள் வாக்கு கொள்ளையர்கள் இல்லையா? அங்கே அப்படி வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அதானி மாதிரியான நிறுவனங்களுக்கு பெரும் சலுகைகளை என்ன யாரும் கேட்கறதுக்கெல்லாம் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தாராவி மறுமலர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பேர்ல காலங்காலமாக தாராவியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அவர்களை முழுமையாக துடைத்தெறிவதற்கு அதானி கூட சேர்ந்து மோடி ஒரு திட்டம் போடுறார். தாராவின்னா இன்னைக்கு எவ்வளவு மதிப்பு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கலாம், ஆனால் அந்த நிலத்திற்கு இருக்கக்கூடிய மதிப்பு என்பது அளவிட முடியாது. அதை எப்படியாவது இவர்களுடைய சூழ்ச்சியின் மூலமாக அந்த மக்களை வெளியேற்றி அதை கபலீகரம் செய்வதற்கு திட்டம் போடுகிறார்கள். அதற்கு ஒரு பேரை கூட வைக்கிறாங்க. என்னது? தாராவி மறுமலர்ச்சி திட்டமா? மோடியும் அதானி சேர்ந்து மறுமலர்ச்சியா? என்ன பதினொன்று வருடமா நம்ம பார்த்துட்டு தானே இருக்கேன். என்ன மறுமலர்ச்சி? எல்லாமே போயிட்டு இருக்கு. வைரமுத்து சொன்ன கவிதை தான் ஒன்று ஞாபகம் வருது. அவன் சுதந்திரம் பற்றிய கனவில் இருந்தபோது அவனுடைய கோவணம் களவாடப்பட்டது, பட்டு வேட்டி பற்றிய கனவில் இருந்தபோது கோவணம் களவாடப்பட்டது அப்படிங்கிற கவிதை தான் இந்த இடத்துல ஞாபகம் வருது. அப்போ இப்படிப்பட்ட திட்டங்களோடு அதானிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதற்கு மோடி பல்வேறு வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் மக்கள் தெளிவாக சொல்கிறார்கள், இந்த இடத்துல நீங்கள் இதை ஆரம்பிச்சீங்கன்னா நாங்கள் விட மாட்டோம். மெயினாக அவங்க சொல்றது, மக்கள் இன்னைக்கு பழசு மாதிரிலாம் கிடையாதுங்க. அவர்கள் ரொம்ப அறிவுபூர்வமானவர்கள். அவர்களை நம்ம எப்போதுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவங்க தெளிவாக சொல்கிறார்கள், இங்கே வந்து அதானியினுடைய இந்த நிறுவனம் வந்துருச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய குடிநீர் எல்லாமே மாசாயிடும், காற்று மாசாயிடும், நிலம் மாசாயிடும். நாங்கள் தலைமுறை தலைமுறையாக வாழ்கிறோம். இந்த பூமியை எங்கே நாங்கள் இப்போ இப்படி வச்சிருக்கிறோம், எங்கள் தலைமுறைக்கு இதே மாதிரியாவது நாங்கள் கொடுத்துட்டு போகணும். அதனால அதானியை நாங்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம், மோடி உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லமா, மோடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கார் பாருங்களேன். நமக்கு சோத்துக்கு வழி இல்லை, இந்திய மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை. ஆனால் அதானியினுடைய வயிறு எப்பவுமே நிரம்பி பெருசாக இருக்கணும். ஆமாம், அதுதான் மோடிக்கு அமித்ஷாவுக்கு சந்தோஷம். இப்போ என்ன நடந்திருக்கு, நேற்றைக்கு ஹிடன்பர்க்கினுடைய அறிக்கை ஒன்று, அதானி வந்து மிகப்பெரிய ஃப்ராட் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இங்கே இருக்கக்கூடிய செபியை வைத்து மோடி ஒரு அறிக்கையை நேற்றைய தினம் வெளியிடுகிறார். என்ன? அதானி குற்றமற்றவர், அப்பழுக்கற்றவர், நல்லவர், அவர் ஒரு சிறு குழந்தையை போன்றவர் அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட்டை மோடி கொடுக்கிறார். கொடுத்த நேற்றைய தினம் மட்டும் பங்குச்சந்தையில், அதாவது ஒரே நாளில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை அள்ளி இருக்கிறார் அதானி. ஒரே நாளில் மோடியினுடைய ஒரு சர்டிபிகேட்டு அதானிக்கு ஒரு நாள் மட்டும் லாபம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபா. இங்கே எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது? மோடியினுடைய ஆட்சியில படுப்பதற்கு இடமில்லாமல் தெருக்களில் மக்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதனால தான் தெருக்களுடைய நம்பர்களாக ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு சேர்த்திருக்குன்னு தேர்தல் ஆணையம் தான் மோடியை பற்றி சொல்லுது. நம்ம சொல்லலப்பா, அவங்க சொல்கிறாங்க. சரியா? அதே மாதிரி நேற்றுக்கு என்ன வந்தது? நேற்றுக்கு கூட நம்ம ஒரு பதிவு போட்டோம். பீகாரில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் ஒரு ரூபாக்கு, ஒரு ரூபாக்கு யாரு கொடுக்குறா? நம்ம மோடியும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து யாருக்கு கொடுக்குறா? அதானிக்கு கொடுக்குறாங்க. என்னப்பா நடக்குதுங்க? என்னப்பா நடந்துட்டு இருக்கு?
எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான கொள்ளை, ஊழல், மக்களுக்கு எதிரான செயல்கள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. சரியா? இதுக்கு பூட்டு போடுறது யாரு? யாரு போடணும்? மக்கள் தான் போடணும். மக்களை விட மிகப்பெரிய சக்தி உண்டா? அதனால தான் ராகுல் காந்தி சொல்கிறாரு, இந்த பாருங்க, மக்களுடைய சக்தி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உங்களுடைய சக்தி உங்களுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, தெரியப்படுத்தணும்னு அவர் சொல்கிறாரு. எப்படி தெரியப்படுத்துவது? ஜனநாயக போராட்டங்களின் மூலமாக மோடியினுடைய இந்த மக்கள் விரோத செயல்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ராகுல் காந்தி சொல்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.